அவனை மனமுருக பாடினா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறது. இன்னொன்னு, அரை நிமிடம் கூட நான் அவனை நினைக்காததாலதான் இந்த பிறவி எடுத்து இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த பால் உலகுல மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் அவருக்காகவா கேட்கிறாரு? இல்ல இல்ல, பின்வரும் நமக்காக கேட்கிறாரு. அவர்தான் முருகப்பெருமான நேர்லேயே கண்டு அவருடைய அருளை பெற்றவராயிற்றே. இப்பொழுது அந்த திருப்புகழ் பாடல். சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிழியால் மயக்கம் உருவேனோ கருணை புரியாதிருப்பதென குறையே வேலை செப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரோனே கடக புய நீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார்கடம்பம் மணிவோனே தருணமிகயாமி குத்த கணமதுரு நீர் சகுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியூ நீர் கொடுத்து கவி புரிய வேலுனைத்த படிவேளா அருணதல பாத பத்மம் மதுநிலமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில் வீரா அதிசயமநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகத்திரு வேரகத்தின் முருகோனே அதிசயமநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகத்திரு வேரகத்தின் முருகோனே. இப்பிறவி போதும் முருகப்பெருமானின் திருவடி நிழல் போதும் அப்படின்னு நினைப்பவங்களுக்கு மறுமை உலகுல நன்மை தரக்கூடிய இச்சா சக்தி யாரு? தெய்வ யானை அம்மை. இவ்வுலக வாழ்வுல நன்மை தரக்கூடிய கிரியாசக்தி யாரு? வள்ளி அம்மை. இந்த ரெண்டு சக்திகளையும் தரக்கூடிய ஞான சக்தி வேணும்ல, அது எங்க இருக்கு? முருக பெருமானின் கைவேல்ல இருக்கு. ஆக இந்த மூணுமே யார்கிட்ட இருக்கு? முருக பெருமான்ட்ட. அப்போ அந்த முருகனடைய நாம என்ன பண்ணணும்? ஒரு அரை நிமிஷமாவது முருகனை மனமுருக நினைச்சு என்ன உன்னுடைய அடியவனாக வாழும் தகுதிய கொடு அப்படின்னு இந்த பாடலை தினமும் பாடி முருகப்பெருமானின் அருளை பரிபூரணமா பெறுவோம்.
அடுத்து ஒரு பெண் குழந்தை. அந்த குழந்தை பிறந்த உடனேயே அந்த குழந்தையோட தாய் வந்து இறந்துடுறாங்க. குழந்தையும் பாட்டியோட அரவணைப்புல வளருது. அக்குழந்தை படிப்பிலோ விளையாட்டிலோ ஈடுபாடு இல்லாம ஒரு ஜட பொருள் போல இருக்குது. இத பார்த்து அவங்க பாட்டிக்கு மனக்கவலை அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு நாள் குழந்தைய ஒரு முருகர் படத்தின் முன்பு நிறுத்தி, முருகா, இக்குழந்தை உன்னுடைய குழந்தை, நீ போட்ட பிச்சை, இப்படி இருக்கிறாளே, உனக்கு கொஞ்சம் கூட கருணையே இல்லையா அப்படின்னு மனமுருகி பாட்டி வேண்டாங்க. இருவரும் இரவு தூங்க செல்றாங்க. அக்குழந்தையோட கனவுல முருகப்பெருமான் தோன்றி அக்குழந்தையின் நாவுல ஆறெழுத்து மந்திரத்தை எழுதி பாட சொல்றார்.